ஹஜருல் அஸ்வத் கல்லுதான், அதை முத்தமிட முண்டி அடித்து போய் கூட்டத்தில் நசுங்கி மௌத்தா போயிடுறாங்க. அவர்களுக்கு நேரா சொல்றோம். ஏன்னா என் முகமது அவர் அந்த கல்லை மதிக்கலைங்க, என் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்ல மதிக்கிறாங்க. அவர் கல்லை மதிப்பவர் இல்ல, பெருமானாரின் சொல்லை மதிக்க தன் உயிரை விட்டார். அல்லாஹ் நேரா சொல்றது கொண்டு ஹரம் ஷரீஃபை மதிக்கிறோம், காபத்துல்லாவை மதிக்கிறோம், மஸ்ஜித் நபவியை மதிக்கிறோம். இந்த மஸ்ஜிதை நாம ஏன் மதிக்கிறோம்? முகமது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதனால மதிக்கிறோம். மஸ்ஜிதுல உட்கார்ந்தா அது யாத்திகாஃப் இருக்கும்போது சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. அங்க வீணான பேச்சுகளை பேசக்கூடாது, புரியுதுங்களா? போய் பேச புறம் போன்ற பேச்சுகள்லாம் பேசக்கூடாது. அப்ப மதிக்கிறோம். ஏன் மதிக்கிறோம்? முகமது ரசூலுல்லாஹ் மதிக்க சொன்னார்கள், மதிக்கிறோம். நல்லா விளங்கிக்கங்க, மதிக்கிறதுக்கு பேர் தான் தௌஹீத். நீ மதிக்கலைன்னு சொன்னா உன்கிட்ட தௌஹீதே இல்லைன்னு அர்த்தம். ஆனா ஷைத்தான் சொன்னது நான் அன ரப்புக்குமுல் ஆலான்னு சொன்னான் ஃபிரௌன். அந்த மாதிரி ஷைத்தான் நான் சொன்னான், நான் தான் பெரியவன். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை விட தன்னை பெரியவனாக நினைத்தான். அல்லாஹ் தஆலா அவனுக்கு ஷைத்தான் சொன்னான், அல்லாஹ் பட்டம் கொடுத்தான். இன்று யாரெல்லாம் தன்னை பெரியவனாக விளங்கி கொண்டு வாழ்கிறான் அவன் எல்லாமே ஷைத்தானுடைய பிச்சலங்கள் தான். அதனால் நண்பர்களே, மதிக்க வேண்டும்.